இன்று பிற்பகல் வேளையிலும் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதுடன் மக்களினால் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். நேற்றிரவு முதல் இதுவரை பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் இன்று காலை இவ்வாறான காட்சிகள் பதிவாகியிருந்தன. கொழும்பு கோட்டையிலிருந்து பொல்காவல நோக்கி பயணித்த ரயில் வெயாங்கொடை ரயில் நிலையத்திலிருந்து மீண்டும் கொழும்பு நோக்கி பயணித்தமையினால் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். கொழும்பு கோட்டையிலிருந்து நீர்கொழும்பு மற்றும் வெயாங்கொடைக்கு இன்று காலை தலா 2 ரயில்களும், பொல்காவலிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு 2 ரயில்களும், காலியிலிருந்து கோட்டைக்கு 3 ரயில்களும், அழுத்கமவிலிருந்து கோட்டைக்கு 1 ரயிலும் பயணித்ததாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது. ரயில் பருவகால சீட்டு வைத்திருக்கும் பயணிகள் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களில் பயணிப்பதற்காக அதனை பயன்படுத்தவும் போக்குவரத்து அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவு வழங்குவதற்கு ரயில்வே கட்டுப்பாளர்கள் ஒன்றியம் இன்று காலை தீர்மானித்தது. ரயில் உள்ளிட்ட பொது போக்குவரத்து அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பணிப்பகிஷ்கரிப்பு சட்டவிரோதமானது என போக்குவரத்து அமைச்சு நேற்றிரவு அறிவித்தது. கடமைக்கு சமூகம் அளிக்காதவர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. பணிக்கு இன்று சமூகம் அளிக்காத நிலைய பொறுப்பதிகாரிகள் சேவையை விட்டு விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என ரயில்வே பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
මහා භාණ්ඩාගාරයේ ලේකම්ගේ ඔළුව අරන් බිත්තිය ගහලා කුඩු කළත් ඒ මනුස්සයා කොහෙන්ද මේක දෙන්නේ?
திரைசேரியின் செயலாளர் தலையை சுவரில் அடித்தாலும் அதனை எவ்வாறு வழங்குவது?
ඉබ්බන්ට විහාරු දෙන්න පුළුවන්.
ஆமைக்கு சிறகுகள் வழங்க முடியுமா?
මේ උද්ඝෝෂණය කරන සමාජය මම වැඳලා කිව්වා.
ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம் என நான் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவருடன் கும்பிட்டு கேட்கின்றேன்.
වර්ජනය කරන්න එපා, මේ මිනිස්සු සීසන් ටිකට් එක අරන් අපේ වෙන සතියක්වත් නැතුව ඇවිල්ලා අතරමං වෙන
பருவகால சீட்டினை எடுத்து பயணிக்கின்றனர். எனவே இதனை செய்ய வேண்டாம் என்று கூறினேன். இன்று நண்பகல் 12 மணி வரை மன்னிப்பு வழங்கினோம்.
මේක කරන්න එපා.
மன்னிப்பு வழங்கிவிட்டு சேவைக்கு சமூகம் அளிக்குமாறு கூறினோம்.
වර්ජනය කළා. අද දවල් 12 වෙනකන් සමාවක් සමාව දීලා කිව්වා සේවයට වාර්තා කරන්න වාර්තා කරන්නේ නැත්නම් එයාගේ රැකියාව අහිමි වෙනවා.
சேவைக்கு வராவிட்டால் அவர்கள் தொழிலை இழப்பர். சேவையை விட்டு சென்றதாக கருதி அதன் பின்னர் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை படிப்படியாக முன்னெடுப்போம்.
සේවය අතහැර ගියා ලෙස සලකලා ඊට පස්සේ ගන්න තියෙන ක්‍රියාමාර්ග අඩියෙන් අඩිය අපි ගන්නවා.
சேவைக்கு சமூகம் அளிப்பதற்கு தொழிற்சங்கங்கள் தயாரா?
අපි බොහොම සතුටුයි අපි නැතුව.
நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் இல்லாமல் எமது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இந்த திணைக்களத்தை முன்னெடுத்து செல்ல ரயில்வே பொது முகாமையாளருக்கு முடியும் என்றால் நாளை முதல் அவருக்கு இதனை பொறுப்பளிக்க நாம் தயாராக இருக்கின்றோம்.
தொடர்ந்து தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். கலந்துரையாட வேண்டிய எவ்வித தேவையும் எமக்கு இல்லை. அமைச்சரோடு நாம் 20 அல்லது 30 கலந்துரையாடல்களில் பங்கேற்றுள்ளோம். அவர் சிபாரிசுகளை வழங்கியுள்ளார். எனவே இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தற்போது தேவைப்படுவது கலந்துரையாடல்கள் அல்ல, தீர்வே அவசியம். ஆக குறைந்தது இதனை வழங்க முடியுமா முடியாத என்பதை எனும் கூறுங்கள்.
පුළුවන් ද බැයිද කියන එකවත් දෙන්න.